தாங்கள் ஆளவே முடியாத மாநிலங்களிலே ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கு இந்த வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல் என்பது தீவிரமாக வேலை செய்ய போகிறது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, வட இந்திய தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா உதயசூரியனை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு அரசியல் என்ன தெரியும்? எம்ஜிஆரை பற்றி என்ன தெரியும்? கலைஞரை பற்றி என்ன தெரியும்? அவனுக்கு இந்த மண்ணினுடைய அரசியல் எதுவுமே தெரியாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? பாரத் மாதா கி ஜெயன்னு தாமரையில் ஓட்டு போட்டுருவாங்க. வட இந்திய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதன் மூலமாக தாங்கள் விரும்புகிற ஆட்சியை ரிமோட் கண்ட்ரோலிலே இயக்கக்கூடிய வாய்ப்பு பாஜகவிற்கு கிடைக்கிறது. பாஜகவிற்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்கள்? உதாரணத்திற்கு சிறுபான்மை மக்கள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள், கம்யூனிஸ்டுகள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களிலே அரசியல் படுத்தப்பட்டவர்கள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள். வாக்காளர் பட்டியலில் இருந்து இவர்களை எல்லாம் நீக்குகிற வேலையை செய்திருக்கிறார்கள். திடீர்னு பார்த்தா ஜீரோன்னு சொல்லி பூஜ்ஜியத்தை அட்ரஸாக மாற்றி சில பட்டியலை வெளியிட்டாங்க. தேர்தல் ஆணையத்திலே விளக்கம் கேட்டபோது பூஜ்ஜியம் என்பது வேற ஒன்றும் இல்லை, வந்து நம்மளுடைய வல்லரசு இந்தியாவினுடைய வலிமையை பறைசாற்றுவதற்காக பாலத்துக்கு கீழே கொஞ்சம் பேர் படுத்து கிடக்காங்க நாதியற்றவர்கள், அவங்களத்தான் நான் ஜீரோன்னு போட்டேன், எல்லாருக்குமே வாக்குரிமை இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, ராஜஸ்தான், புதுச்சேரி போன்ற பல்வேறு மாநிலங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே SIR வந்து கொண்டு வர போறதா சொல்றாங்க. இந்த SIR எதிர்த்து பல மாநிலங்கள்ல போராட்டங்கள் கிளம்பி இருக்குது. எப்படி பாக்குறீங்க இதை?
தீவிர வாக்காளர் திருத்தம் என்பது இறந்து போனவர்களை நீக்குவதும் போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்குவதும், இது ரெண்டுக்காகத்தான் அது என்று தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. ஆனால் உண்மையில் அப்படித்தான் நிகழ்கிறதா அப்படின்னு பார்த்தா, பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. வங்கதேசத்திலே இருந்து ஊடுருவியவர்களுக்காக மட்டும்தான் இதை நாங்கள் செய்தோம் என்று தொடக்கத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் எப்படி வந்து அவர்களுக்கு ஆதார் கார்டு வழங்கினாங்க, எப்படி பான் கார்டு வழங்கினாங்க, மற்ற எல்லா அடையாள அட்டைகளும் எப்படி வழங்கப்பட்டது அப்படிங்கிற பல கேள்விகள் இதற்குள்ளே இருக்கிறது. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, பாஜகவிற்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்கள்? உதாரணத்திற்கு சிறுபான்மை மக்கள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள், கம்யூனிஸ்டுகள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களிலே அரசியல் படுத்தப்பட்டவர்கள் ஒரு நாளும் வாக்களிக்க மாட்டார்கள். அப்போ இவர்கள் எல்லாமே வாக்காளர் பட்டியலில் இருந்து இவர்களை எல்லாம் நீக்குகிற வேலையை செய்திருக்கிறார். சில பேருக்கு என்ன செஞ்சிருக்கிறான்னா, ஒரே அட்ரஸில் பத்துக்கு பத்து ரூமில் இருக்கிறவனுக்கு ஐநூறு பேர் அட்ரஸாக மாற்றிருக்கான். திடீர்னு பார்த்தா ஜீரோன்னு சொல்லி பூஜ்ஜியத்தை அட்ரஸாக மாற்றி சில பட்டியலை வெளியிட்டாங்க. போய் கேட்டோம், தேர்தல் ஆணையத்திலே விளக்கம் கேட்டபோது பூஜ்ஜியம் என்பது வேற ஒன்றும் இல்லை, வந்து நம்மளுடைய வல்லரசு இந்தியாவினுடைய வலிமையை பறைசாற்றுவதற்காக பாலத்துக்கு கீழே கொஞ்சம் பேர் படுத்து கிடக்காங்க, வீடற்றவர்கள், நாதியற்றவர்கள், தெருவில் படுத்து கிடக்கிறவங்க, அவங்களத்தான் நான் ஜீரோன்னு போட்டேன், எல்லாருக்குமே வாக்குரிமை இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
அப்போ முரண்பட்ட கருத்துக்களை அவங்க சொல்கிறாங்க. ஒரே அட்ரஸில் வந்து பல பேருக்கு வந்து எப்படி வழங்கப்பட்டது அப்படிங்கிறத கேட்கறதுக்கு பதிலே இல்லை. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதற்கு பின்பு அதற்கான தீவிரமான விழிப்புணர்வு பேரணியை எல்லாம் நடத்தி ராகுல் காந்தி நடத்தியதற்கு பின்பு, தேஜஸ்வி யாதவ் போன்றவர்கள் எல்லாம் அதற்கான ஒரு பெரிய பிரச்சார இயக்கத்தை அங்கே நடத்தியதற்கு பின்பு இருபத்தோரு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்க. இப்போது வரைக்குமே என்ன செய்கிறாங்கன்னா எந்த நடவடிக்கையும் அவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் நாங்கள் காட்ட மாட்டோம், அது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அது முடிஞ்சு போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இவர்களுடைய நடவடிக்கை என்பது வெளிப்படைத்தன்மையாகவே இல்லை. எந்த பட்டனை அமுக்குனாலும் தாமரைக்கு தான் ஓட்டு போகும் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. அப்போ நம்ம ரொம்ப நாளாக என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, வாக்காளருடைய மோசடி என்பது வாக்குப்பதிவு எந்திரத்திலே தான் மோசடி இருக்கிறது என்று நம்ம நினச்சோம். ஆனால் பல வடிவங்களிலே இருக்கிறது. அப்போ எதனால் வந்து மீண்டும் மீண்டும் வந்து மோடியினுடைய ஆட்சி மூன்றாவது முறை அரியணை ஏறுகிறது என்றால் இந்த மோசடிகளின் வழியாகத்தான் அரங்கேறுகிறது. மக்கள் விருப்பத்துக்கு மாறான ஆட்சி எப்படி தொடர்கிறது என்று சொன்னால் இப்படித்தான் நிகழ்கிறது. இப்போ வேற வழி இல்லை. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி இருக்கிறது, பினராயி விஜயன் இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து இந்தியா கூட்டணியினுடைய முகமாக மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இது மாதிரி மாற்று கருத்துடையவர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க மேற்கு வங்காளத்தில். இந்த மாற்று கருத்துடையவர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக எதையெல்லாம் நம்ம மாற்றம் செய்யலாம். இப்போ உதாரணத்திற்கு பீகாரிகள் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் வந்து குடியேறி இருக்கிறாங்க. அவங்க வந்து தேர்தல் நடக்கிற காலகட்டங்களிலே சொந்த ஊருக்கு அவன் வேலைக்காக வந்திருக்கான், சில காலம் இருந்து விட்டு சம்பாதித்து விட்டு அவன் அவன் ஊருக்கு போயிடுவான். இப்போ இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் இருந்தவர்களை நீக்குவதன் வழியாக நிரந்தரமாக அவர்களை இந்த மண்ணின் மைந்தர்களாக மாற்றணும், பீகாரிலிருந்து அவங்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்முயற்சியாக இருக்கிறது. இப்போ சென்ற முறை நடந்த சட்டப்பேரவை தேர்தலிலே அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு சதவீத வித்தியாசம் வெறும் மூணு சதவீதம் தான். அப்போ மூணு சதவீதம் அப்படின்னு சொல்லும்போது கணக்கு போட்டோம்னா ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் தான் கணக்கில் வருது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, வட இந்திய தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவனுக்கு தெரிஞ்ச கட்சி எது?
பாஜக மாதிரியான கட்சிகள்,
அவனுக்கு தெரிஞ்ச கட்சி எதுனா அவனுக்கு தெரிஞ்ச ஒரே கட்சி பாஜக தான். அப்புறம் காங்கிரஸ் கட்சி தெரியும் அந்த ஊரில். இரண்டு கட்சியை தவிர அவனுக்கு வேற கட்சி தெரியுமா? அப்போ தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் ஓட்டு போடுவானா?
சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு,
உதயசூரியனை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு அரசியல் என்ன தெரியும்? எம்ஜிஆரை பற்றி என்ன தெரியும்? கலைஞரை பற்றி என்ன தெரியும்? அவனுக்கு இந்த மண்ணினுடைய அரசியல் எதுவுமே தெரியாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? பாரத் மாதா கி ஜெயன்னு தாமரையில் ஓட்டு போட்டுருவான். அப்போ வாக்கு சதவீதத்தினுடைய வித்தியாசம் ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக அமைகிறது என்று சொன்னால், வட இந்திய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதன் மூலமாக தாங்கள் விரும்புகிற ஆட்சியை ரிமோட் கண்ட்ரோலிலே இயக்கக்கூடிய வாய்ப்பு பாஜகவிற்கு கிடைக்கிறது, மத்திய அரசாங்கத்திற்கு கிடைக்கிறது. அதற்கான வாய்ப்பு. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த தோற்றத்தை நாம் எப்படி நம்புவது, இந்த மாற்றத்தை எப்படி நம்புவது, இந்த மாய தோற்றத்தை எப்படி நம்புவது என்று கேள்வி வருகிறதுல, அந்த நேரம் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, விஜய்னு ஒருத்தர் புதுசாக வந்தார்ல, அந்த வாக்கு சதவீதம் வந்து சிதறடிக்கப்பட்டு விட்டது என்று ஒரு லாஜிக் பாயிண்ட் வந்து நமக்கு சொல்கிறது மூலமாக கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாங்க. அப்போ எப்படி போனாலும் வாக்காளர்கள் விரும்பக்கூடிய ஆட்சி வருமா, அல்லது தேர்தல் ஆணையம் விரும்பக்கூடிய ஆட்சி வருமா, தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பாஜகவினுடைய ரிமோட் கண்ட்ரோல் ஆட்சி வருமா என்று பல கேள்விகள் இருக்கிறது. தாங்கள் ஆளவே முடியாத மாநிலங்களிலே ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கு இந்த வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல் என்பது தீவிரமாக வேலை செய்ய போகிறது என்பதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கருத்தாக பார்க்குறேன்.
இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது சார். வடநாட்டு வாக்காளர்களை எல்லாம் இங்கே வந்து வாக்காளர்களாக மாத்துறாங்க. அப்போ இங்கிருந்து பிழைக்க போனவர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, தமிழ்நாட்டிலிருந்து, கேரளாவிலிருந்து இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து போயிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அதே மாதிரி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தானே பார்க்க முடியும் நம்மளால இதில்.
இல்லை, அதாவது இங்கிருந்து வந்து மும்பையில் வந்து திருநெல்வேலி தமிழர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க, பல மாநிலங்களில் இருக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் தமிழர்கள் இருக்கிறாங்க, பல மாநிலங்களில் இருக்காங்கிறது உண்மைதான்.
ம்.
இப்போ அவர்களுக்கு மட்டும் வாக்குரிமை கொடுப்பது வந்து எப்படி எதிர்க்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இது ஒரே நாடு தான், ஆனால் அவருக்கு வந்து வாக்குரிமை என்பது அவர் வசிப்பிடத்திலேயே கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது, நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இவ்வளவு பேர் பெருவாரியாக வந்து பீகார்லேருந்து வந்தது மாதிரியோ வட மாநிலங்கள்லேருந்து தொழிலாளர்கள் வந்தது மாதிரியோ சாரசாரையாக சாரசாரையாக வந்து கிளம்பி வந்தாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. மிக குறைவானவர்கள் தான் அப்படி இருப்பாங்க, ஒரு மைனாரிட்டியாக தான் அப்படி இருப்பாங்க. அதிகபட்சம் போனால் என்ன நடக்கும்னா, ஒரு கவுன்சிலர் வெல்லக்கூடிய இடத்துல தான் அவங்க வருவாங்க. அதனால் ஒப்பீட்டு அளவில் வடமாநில தொழிலாளர்களோடு ஒப்பிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டிலே இருந்து பிழைக்க போனவர்கள், வேறு மாநிலங்களுக்கு போனவர்கள் எண்ணிக்கை அளவில் சொற்பமாகத்தான் இருக்காங்க. ஒருவேளை கூடுதலாக இருந்தாலும் கூட அவர்கள் சொந்த மண்ணிலே வந்து வாக்களிப்பதற்கான ஒரு உரிமையை இங்கே நிலைநாட்டலாமே. அவர்கள் வந்து அவர்களுடைய பூர்வீகத்தை நோக்கி இப்போ பல பேர் என்ன செய்கிறான்னா, அவனுடைய குலசாமியை சாமி கும்பிட்றதுக்காக வர்றான், கோவில் திருவிழாவுக்கு வர்றான். எவ்வளவு வசதியான சூழலுக்குள்ளே வாய்த்தவர்கள் கூட சொந்த கிராமங்களுக்கு போவதற்கான வாய்ப்பாக சில விசேஷங்களை வந்து அவர்கள் வந்து கோவில் திருவிழா, கொடை திருவிழான்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு வர்றாங்க இல்லையா? அப்போ பழைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதற்கான வாய்ப்பாக கூட இந்த வாக்காளர் பட்டியலை அவரவருடைய பூர்வீக இடத்திற்கு மாற்றி தரலாம். அதனால் இது மைனாரிட்டியாக ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறது அப்படிங்கிறது வேற, மெஜாரிட்டியை வந்து தீர்மானிக்கக்கூடிய அல்லது மாற்றத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வலிமையான சக்தியாக மாறும்னா, ஏன்னா சென்ற சட்டப்பேரவை தேர்தலில் கோவையில் வந்து போட்டியிட்ட வானதி சீனிவாசன் வந்து கமலஹாசனை தோற்கடித்தார். வெறும் ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசம்தான் அது. எப்படி தோற்கடிக்க முடிந்ததுன்னா வட இந்திய தொழிலாளர்களுடைய வாக்கு தான் காரணம்.
அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டதுனால தான் உலக நாயகன் பத்மஸ்ரீன்லாம் வர்ணிக்கப்பட்ட கமலஹாசன் தோல்வியடைந்தார். அதனால் இதில் முதல் பலியாடாக நான் பார்ப்பதே கமலஹாசனை தான். இந்த நிலை மற்ற வாக்க மற்ற வேட்பாளர்களுக்கும் வரக்கூடும், மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் அது வரக்கூடும் நான் பார்க்குறேன்.
ம் சரி. இப்போ தமிழ்நாட்டில் இந்த வேலைகளை பண்றாங்க அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் பெருசாக எதிர்ப்பு கிளம்புன மாதிரி தெரில. ஆனால் மேற்கு வங்கத்தில் இதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்குது, ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்போ தமிழ்நாட்டு தலைவர்கள் என்ன பண்ண போறாங்க? ஏன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த போறேன்னு சொல்றாங்க. டீலிமிட்டேஷன்ஸுக்கும் அப்படியே தான் பண்ணாங்க. வெறும் கூட்டங்கள் நடத்தினா மட்டும் போதுமா? ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லைங்களா?
அது அரசியலில் வந்து ஜனநாயக பூர்வமாக போராட்டம் நடத்தும் போது மக்களை திரட்டி அதுக்கான இப்போ வந்து முதலமைச்சர் நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே முதலமைச்சர் வந்து திமுகவினர்கள் வந்து வாக்குச்சாவடிகளிலே எவ்வளவு கண்காணிப்பாக இருக்க வேண்டும், முறைகேடுகள் நடக்காமல் எப்படி தடுக்க வேண்டும் என்பது குறித்த ஒரு உரையாடலில் இருக்கிறார். ஜனநாயகத்தில் அந்த விழிப்புணர்வை ஊட்டுவதுதான் முக்கியமானதே தவிர அதற்காக என்ன செய்ய முடியும்? தேர்தல் ஆணையத்து மேலே கல்லறிவதற்கான நம்ம பயிற்சி தர முடியும். ஜனநாயக ரீதியாக அவர்கள் தவறு செய்ய விடாமல் தடுப்பதற்கான வேலை திட்டத்தை தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கு பதிலாக அடியாட்களை வைத்துக்கொண்டு ஆட்டோவில் போய் அனுப்பி விட்டுற முடியலாம், அந்த வேலையை செய்ய முடியாது. ஜனநாயக பூர்வமாக அவர்களுடைய வாக்கு திருட்டை தடுப்பதற்கு என்ன வேலை செய்ய வேண்டும், களப்பணி என்ன செய்ய வேண்டும் என்று கட்சிக்காரர்களுக்கு உரிய ஆலோசனைகள் வழங்குவது என்கிற இடத்தை நோக்கி தான் திமுக நகர்கிறது. மற்ற அரசியல் கட்சிகளும் இதை பின்பற்றக்கூடிய இடத்திற்கு வந்து சேர்கிறார்கள்.
இப்ப தமிழ்நாட்டில் வந்து இந்த வடநாட்டு வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டா எந்தெந்த பகுதிகள் பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பெரும்பகுதி நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். நீங்கள் எந்த டீ கடைக்கு நீங்கள் போனீங்கனாலும் எந்த டீ கடைக்கு போனீங்கனாலும் சிறிய உணவகங்களில் தொடங்கி கட்டுமான தொழிலாளர்களாக இருக்கிறவங்க, நீங்கள் வந்து பெரும்பகுதி வந்து உடல் உழைப்பு தொழிலாளர்களாக வடமாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவிலே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏறத்தாழ கணக்கெடுப்பு நடத்தினால் ஒரு கோடி பேர் வரைக்கும் வசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு முக்கியமான புள்ளிவிவரம். ஏன்னா ஏற்கனவே ஒரு கணக்கெடுப்பு நடத்தி இருக்கிறார்கள். அதில் முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. அந்த கணக்கெடுப்பு மிக நீண்ட காலமாகிவிட்டது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் அந்த காலகட்டங்கள் எடுக்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா சாரசாரையாக வந்து ஆட்கள் இறங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அதனுடைய எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகரித்திருக்கக்கூடும் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல். அதனால் ஒரு கோடி வாக்காளர்கள் என்பது ஏறத்தாழ வந்து நான் வெறும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களே ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது ஒரு கோடி வாக்காளர்களை வந்து அவர்களை தன்வயப்படுத்தி வச்சிருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டிலே நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய இருமொழி கொள்கை இனி செல்லுபடியாகாது. ஏன்னா அவர்கள் வீட்டு குழந்தைகள் படிக்கிறார்கள், அவர்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குங்க, அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை மாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இந்தி மொழி கற்பிப்பதற்கு எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் வைப்பார்கள். அப்போ இருமொழி கொள்கையை நாம் இவ்வளவு நாளாக பாதுகாத்து வந்தோம்ல, அது இவர்களுக்கு வாக்குரிமை தருவதன் வழியாக அது தகர்க்கப்பட்டுவிடும். அப்போ தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அரசியல் எல்லாவற்றிலும் அவர்களுடைய தாக்கம் வந்துடும்.
அப்போ என்ன செய்வான், திரையரங்கங்களில் வந்து அவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகளில் வந்து இந்தி திரைப்படங்களை வந்து போட வேண்டிய கட்டாயம் வரும் வசூலுக்காக வேண்டி. அப்போ அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிற போது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு வட இந்திய சூழல் உருவாகிறோம். ஒரு இன்னொரு வட இந்திய மாநிலத்தினுடைய ஒரு பகுதியாக அது மாறி இப்பயே திருப்பூர் போன்ற பகுதிகள், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் அவர்கள் பெரும்பகுதி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ம்.
நீங்கள் நீங்கள் பிற மாநிலத்தவர்களினுடைய தாக்கம் குறித்து நம்ம சிந்திக்க வேண்டும்னா, தமிழ்நாட்டினுடைய எல்லா குக்கிராமங்களிலேயுமே மார்வாடிகள் நிலம் வாங்கியிருக்கிறார்கள்.
ம்.
நான் என்னுடைய கிராமத்தில் நான் நான் பயன்படுத்தாமல் விவசாயத்திற்கு இது தகுதி இல்லாத நிலம் என்று விவசாயம் பண்ணாமல் போட்ட ஒரு நிலம் இருக்கிறது. எங்கள் ஊரில் இருந்து அது கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்கிறது. அது போ அது பூரா பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து அது ஒரு நகராக மாறி அதுக்கு ஒரு அது அது ஒரு அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அவங்க எப்படி சூப்பராக பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு வறண்டு போன இடம் மாதிரி கிடக்கும். அது அதில் கொண்டு வந்து ஒரு கோயிலை கட்டுவாங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்களே பரப்பி அது முதல் கட்டமாக வந்து மக்கள் வருகை தருவதற்கான வாய்ப்பை மாற்றுவாங்க.
ஆமா, ஆமா.
அப்புறம் அந்த ஏரியாவுக்குள்ளே ஒரு நல்ல ரோடு வரும். படிப்படியாக அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த அந்த ஃப்ளாட் வந்து விற்பனைக்கு வரப்போகிறது, இங்கே தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, இங்கே தான் பக்கத்தில் எல்லாமே இருக்குது என்று சொல்லுவாங்க. அப்போ மிக கடைக்கோடி கிராமங்களிலே கூட மார்வாடிகள் நிலம் வாங்கி போடுகிறார்கள் என்றால், பல வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே உடல் உழைப்பு தொழிலாளர்கள் வந்து எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள் என்றால், எதிர்காலத்திலே அவர்களுடைய இதை வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்த முடியாது. அவர்களும் போக மாட்டாங்க இந்த சௌகரியத்தை அனுபவித்தார்கள். ஏன்னா இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பு, பள்ளிக்கூடங்கள், இது மாதிரியான அடிப்படை கட்டுமானங்கள் எல்லாம் அந்த மாநிலங்களுக்கு வந்து சேருவதற்கு, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு வந்து சேருவதற்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் ஆகும். இப்போ எப்படி வெளிநாட்டுக்கு போனவங்க பல பேர், இப்போ ஈழத்தமிழர்கள் பல பேர் என்ன பண்ணா கனடாவுக்கு போனால், பல மா பல நாடுகளுக்கு, யூரோப்பிய நாடுகளுக்கு போனவங்க வசதியான ஒரு வாழ்க்கைக்குள்ள அவங்க வந்து உயர் பதவிக்கெல்லாம் போயிட்டாங்க.
ஆமா. பல நாடுகள்ல அவங்க இருக்கிறாங்க. ஆமா.
அவர்கள் யாருமே இப்பொழுது பூர்வீக நில நோக்கி திரும்புவதற்கே தயாராக இல்லை.
ஆமா.
அந்த வாழ்க்கை முறை மாறிவிட்டது. ஒரு தலைமுறை, முப்பது ஆண்டு காலம் ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறை இங்கே வாழ்ந்து பழகிட்டார்கள்னா எதற்காக அங்கே போய் நம்ம சிரமப்படணும் என்று அவர்கள் இங்கே செட்டில் ஆகிடுவாங்க.
ம்.
அதனால் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி எதையுமே நீங்கள் பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறத நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறது. இது ரொம்ப பெரிய தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அவர்கள் மாறுவார்கள். இப்போ சொல்கிறான்ல, நாங்கள்லாம் பெரும்பான்மை ஜாதி, ஆண்ட ஜாதி, அந்த இடத்துக்கு இவங்க வந்துடுவாங்க.
ஆ.
அவர்களை தாஜா பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, நம்மளுடைய அரசியல்வாதி எல்லாம் போய் இந்தியில பேச வேண்டி வரும்.
ம்.
மோடி பேசுனா அவனுக்கு கனெக்ட் ஆகுமா? அவன் பாஷையில் பேசுனா கனெக்ட் ஆகுமா? ஸ்டாலின் பேசுனா கனெக்ட் ஆகுமா?
எடப்பாடி போய் பேசிடுவாரா இந்திய வாழ்நாள் அவர் கற்று முடிச்சிருவாரா? அவர் இன்னும் தமிழே சரியாக பேசுறதுக்கு அவருக்கு வரமாட்டேங்குது.
இந்த
அதனால் மிக எளிதாக அவர்கள் வந்து அதிகார மையத்திற்கு அப்புறம் அவங்க அவங்க சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்துடுவாங்க. அப்போ அவங்க அதிகார மையத்தில் அவங்களுக்குன்னு அமைச்சர் கொடுக்க வேண்டி வந்துடும். அப்போ தமிழ்நாட்டிலே தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்றுவ மாறக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயம் இருக்கிறது. அதை நோக்கிய பயணத்தை அவர்கள் செய்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அது என்னன்னா உன்னுடைய பண்பாடு உன்னுடைய கலாச்சாரத்தை நீ விட்டு கொடுத்துரு, என் மொழியை ஏற்றுக்கொள், என் பண்பாட்டை ஏற்றுக்கொள், நான் சொல்கிறத நீ ஏற்றுக்க. அந்த அதிகாரத்தை நோக்கி அவர்கள் நகர்த்துகிறார்கள். இதற்கு நம்ம எச்சரிக்கையாக இல்லை என்றால் வருங்கால தலைமுறை வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படும்ங்கிறது கருது.
இந்த தெளி எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.